நாம் அப்புறமா வைத்துக் கொள்வோம். நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறான், கர்த்தரை துதியுங்கள், தம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்க்கிறார். கர்த்தரை துதிக்கும் பொழுதெல்லாம் தேவன் மகிமையான காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். நம்ம செய்ய வேண்டிய காரியம் ஒன்று அதுதான். இப்போ கூட பாருங்கள், sunday ஆராதனையில் துதி ஆராதனை ஒன்று சொல்லி தனியாக இருக்குது. ஏன் வர்ஷிப் பண்ணுறோம்? அப்படி கர்த்தரை நாம் முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு துதிக்கும் பொழுது தேவன் சில காரியங்கள்லாம் செய்கிறாராம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், முப்பத்தி நாலாம் சங்கீதத்தில் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கும் பொழுது அவர் என்னென்ன காரியங்களை அவர் செய்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல் இந்த நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் கர்த்தரை துதிக்கும் பொழுது அவர் என்னென்ன காரியங்களை செய்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது, முதலாவது கர்த்தர் கர்த்தர் எருசலேமை கட்டுகிறவராக இருக்கிறார். நாம தான் எருசலேம், நாம தான் சீயோனாக இருக்கிறோம் ஆவிக்குரிய பிரகாரமாக. அப்போ த கர்த்தரை துதிக்கும் பொழுது நம்முடைய குடும்பம் கட்டப்படுகிறது, நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்க்கிறார் சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவரை துதிக்கும் பொழுது உண்மையாகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவ பிரசன்னத்தினால் நாம் நிரப்பப்படுகிறோம். இரண்டாவதாக அவர் சொல்றார், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். தெய்வ சமூகத்தில் ஒருத்தன் மகிழ்ச்சியாக இருந்தால் சங்கீதம் பாட கடவன், துக்கமாக இருந்தால் என்ன பண்ணும்? ஆமாம், ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா சொல்லுவோமா? யாக்கோபு நிருபக்காரர் சொல்றார், எல்லா சூழ்நிலையிலும் நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் தேவன் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். இந்த நாளில் நான் பார்க்குறேன் பாருங்க, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். சங்கீதம் நூற்றி மூணாம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் இப்படியா சொல்கிறான். ஒன்று ரெண்டு மூணு வாசிக்கும் போது அந்த ஆண்டவரை நாம் நம்ம இருதயத்தில் ஸ்தோத்தரிக்கும் போது என்ன காரியத்தை செய்கிறாராம் வாசிங்களேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதேன்னு சொல்லிட்டு அடுத்த அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து
நல்லா கவனிங்க. இந்த ஆத்துமாவிலே தேவனை மகிமைப்படுத்தும் போது, ஆத்துமாவிலே கர்த்தரை ஸ்தோத்தரிக்கும் பொழுது, ஆத்துமாவிலே கர்த்தரை துதிக்கும் பொழுது அங்க பாருங்க அவர் என்ன செய்யறாரு வாசிங்க.
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி
உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கங்களினாலும்
உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி
ஆ, நன்மையினாலும் உன் வாயை திருப்தியாக்குகிறார்.
நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் வயது திரும்ப வால வயதை போலாகிறது ஆகிறது.
கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல. இதாங்க ரகசியம். தேவ சமூகத்தில் தேவனை வந்து நம்ம ஆராதிக்கும் போது, துதிக்கும் பொழுது அநேக அற்புதங்களை கர்த்தர் நமக்கு செய்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
அது சில பேர் உணரவில்லை. நல்லா இருந்தால் கூட சில பேர் சபைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. ரெண்டாவது வேதம் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாய் இருக்கிறார், அவருடைய அறிவு அளவில்லாததுன்னு சொல்லிட்டு நட்சத்திரங்களை கூட அவர் பேரிட்டு அழைக்கிறாராம். இந்த கோடான கோடி நட்சத்திரங்கள். இப்போ ஒரு செயற்கைக்கோளில் ரெண்டு பேர் போனாங்க இல்லையா, சுனிதா வில்லியம்ஸ் அந்தமா இன்னொருத்தர் போனாங்க. போய் உடனே திரும்ப வர வேண்டியவங்க என்ன ஆகி போச்சு, அங்கே போயிட்டு ஒன்பது மாதமாக அவங்களால வர முடியல. இப்போ திரும்ப ஒரு டீம் வந்து இப்போது அமெரிக்காவில் புளோரிடா மாநிலத்திலேருந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க அவங்கள கூட்டு வரதுக்காக. இதுக்கு வந்து எவ்வளோ தூரம், எவ்வளோ நேரம், எவ்வளோ காரியம், எவ்வளோ செலவு அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சூரியனை விட பெரிதான நட்சத்திரங்கள்லாம் இருக்குதாம். அந்த எல்லா நட்சத்திரத்தில் பேர் அவருக்கு தெரியும். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படிப்பட்ட தேவன் அவர் மகா பலமுள்ளவராக இருக்கிறார், அவருடைய அறிவு அளவில்லாதது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
அளவில்லாத
ஆறாம் வசனம், கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரையோ தரை மட்டும் தாழ்த்துகிறார்.
தாழ்த்துகிறார்.
சாந்த குணமுள்ளவர் பா பாக்கியவான், அவர்கள் பூமியை.
சுதந்தரித்துக் கொள்வார்.
ஆமாம், நீங்கள் பா நீங்கள் பாருங்களேன், கோவம் அதிகமாக கோவப்படுறது கோவப்படுறவங்க ஒரு காரியத்தை சாதிக்க முடியாது. அமைதியாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கொண்டு தான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். மோசே குறித்து ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா, உபாகமம் ம-, மன்னிக்கணும், எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் பூமியில் ரொம்ப சாந்த குணமுள்ளவன் மோசேன்னு சொல்லி பைபிளில் சொல்லுது. எப்போன்னா ஆண்டவரோடு கூட அவன் உறவாடும் போது தான். முதல்ல அவன் ரொம்ப பயங்கரமான ஆள். ஒரு எபிரேயனும் ஒரு எகிப்தியனும் சண்டை போடும்போது என்ன செய்கிறாரு, அந்த சாகடிச்சிட்டார். அவ்வளோ கோபமான ஆள். ஆண்டவரோடு பழகும்போது, ஆண்டவரோடு கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நேருக்கு நேராக அவன் பேசும்போது அவனுடைய சுபாவம் மாறிடுது. மாறிட்டு வேதம் சொல்லுகிறது, அவன் சாந்த குணமுள்ளவனாய் மாறுகிறான். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, அவனை போல பூமியில சாந்த குணமுள்ள எவனுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவனை தீர்க்கதரிசிக்கு மேலாக அவன் என்னோட முகமுகமாய் பேசுகிறவன் என் வீட்டில் எங்கும். ஆமாம், இயேசு கிறிஸ்து கொடுக்கிற ஸ்தானத்தை பிதாவாகிய தேவன் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் அப்படின்னு சொல்றார். ரெண்டாவதாக வாசிக்கும் போது இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரும்போது, ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆ, தேவனுக்கு மகிமை. அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். அப்போ கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கே ஆகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார்னா, நம்மை அவர் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிக்க மாட்டாரா? அதிகாலை வேளையில் அவரை கூப்பிடும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அப்புறம் அவர் குதிரையின் பலத்திலே விருப்பமாகிறார், வீரனுடைய கால்களிலே பிரியப்படார். நான் போன வாரம் சொன்ன நினைக்கிறேன், நமக்கு ஆயிரம் படை பலங்கள் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் ஒருவரே நமக்கு பலனாக இருக்கிறார். என்னதான் நீங்க பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சுரங்கத்துக்குள்ளே நீ பாதாளத்துக்குள்ளே போய் பதுங்கினாலும் கூட கண்டுபிடிச்சிடுவாங்க. ஆனால் தேவனுடைய பாதுகாப்பில் இருக்கிற தேவ பிள்ளைகள் எங்கே போனாலும் சரி, கர்த்தர் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து அவரை நடத்துகிறவராக இருக்கிறார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, இருபதாம் சங்கீதத்தில் கடைசி வசனத்தை வாசிக்கும் போது
அவர் வேற எந்த ஜாதிக்கு
மேலே மேலே இருபதாம் சங்கீதம் மேலே ஆ
கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு
இல்லை மேலே மேலே ஒரு வசனம் பத்தொன்பது பதினெட்டா, சில ரதங்களை குறித்தும் சில ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள்.
சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். ஆ, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள்.
அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
ஆமாம், எவ்வளவோ பெரிய ஆளுங்கெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், கர்த்தருடைய கிருபையினால எழுந்து நிற்க முடியாதபடிக்கு இருக்கிறாங்க எத்தனையோ பேர். நேற்று கூட ஒரு சிலர் நான் யோசனை பண்ணி கொண்டிருந்தேன். நன்றாய் வாழ்ந்தவர்கள், நன்றாய் இருந்தவர்கள், நல்ல செல்வ செழிப்போடு இருந்தவர்கள், திடீரென்று அவங்கள பார்க்கிறேன். ஒரு சிலர் ஆண்டவர் ஞாபகப்படுத்தார். நேற்று அவளுக்காக நான் ஜெபிச்சேன். என்ன காரணம் தெரில, ஒன்றுமே இல்லாதபடிக்கு ஜீரோவாக மாறி போயிருக்கிறாங்க. யாரோட உதவி இல்லாமல் தனித்து வாழ்கிற ஒரு சூழ்நிலை எல்லாம் உருவாயிருக்குது. அப்போ ஆண்டவர் எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நமக்கு தருகிற போது, ஆண்டவர் நமக்கு கொடுக்கும்போது அவரை நாம் மையப்படுத்தணுமா? அதனால தான் வேதம் சொல்லுகிறது, சிலர் குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
சிலர் ரதங்களை குறித்தும் மேன்மை நாங்களோ எங்கள்
எந்த சூழ்நிலை வந்தாலும் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிற தேவ பிள்ளையா நம்ம மாறணும். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படி சொல்லிட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் சொல்றார், தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிற மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். காலையில் வந்து அதை நான் சொன்னேன், ஆண்டவர் கிருபை இல்லாமல் நம்ம இந்த உலகத்தில் ஒரு நாள் கூட வாழவே முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுவோமா? பாட்டு கூட இருக்குதுல்ல, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. காலையில் எழுவதும் கர்த்தரை துதிப்பதும் மாலையில் காப்புடன் இல்லம் வருவதும் கிருபையே. காலையில் எழுவதும் கர்த்தரை துதிப்பதும் மாலையில் காப்புடன் இல்லம் வருவதும் கிருபையே. போக்கில் வரத்திலும் தொலைதூர பயணத்திலும் தொலைதூர பயணத்திலோ இடராமல் காப்பதும் கிருபையே. கால்கள் கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபை. நல்லா கைத்தட்டி உற்சாகமா பாடுங்களேன். ஆஹா, கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. கண்ணீர் கவலைகளில் கஷ்ட நஷ்டங்களில் துஷ்டனின் கைக்கு விலக்கி காப்பதும் கிருபையே. கண் விலக்கி காப்பதும் கிருபையே. ஆழியின் நடுவினிலோ சீரிடும் புயலினிலோ என்னை காப்பதும் கிருபையே. நீர்மேல் நடந்து வந்து என்னை காப்பதும் கிருபையே. கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, ஏ தேவ கிருபையே. ஆஹா, ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த பாட்டு பாடும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இனிமேல் நிற்பதும் இதுவரை நிற்பதும்
நிர்மூலமாகாதது.
அப்படி இல்லை, இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபதான். இதுவரை இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபதான். மேன்மை பாராட்டிட ஒன்றுமில்லையே, உங்க கிருபையே. மேன்மை பாராட்டிட ஒன்றுமில்லையே, உங்க கிருபையே. நன்றி சொல்லி மனதார துதிக்கிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நீங்க இல்லாம வாழ தெரியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நிற்பதோ ஆமென் என் மணவாளரே இயேசுவே. அல்லேலூயா. அப்ப என்னன்னா, நம்முடைய எண்ணம் எதுக்காக அந்த பாட்டை பாடுறேன்னா, நம்ம எண்ணம்லாம் எங்க இருக்கணும்னா தேவ கிருபை சார்ந்திருக்கணும். முப்பத்தி மூணாம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் சொல்றான், பஞ்ச காலத்தில் உயிரோடு பாதுகாக்கிறவராக இருக்கிறாராம். எப்பேற்பட்ட சூழ்நிலை, கேரீத் ஆற்று வற்று போனாலும் கூட எலியாவை போஷித்த தேவனாகிய கர்த்தர். முப்பத்தி மூணாம் சங்கீதத்தில் நல்லா பிடிச்ச வசனத்தை தான் மாற்று நான் சொல்கிறேன், ஆண்டவர் எனக்கு ஞாபகப்படுத்துனால சொல்கிறேன். முப்பத்தி மூணாம் சங்கீதம் வாசிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சீக்கிரம். முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு பதினேழா?
அல்ல, ரட்சிக்கிறதற்கு குதிரை தமக்கு பயந்து தமது கிருபைக்கு
ஆ, தமக்கு பயந்து, கவனிங்க கவனிங்க கவனிங்க, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களை ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்திலே அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்குதாம்.
தமது கிருபைக்கு காத்திருக்கிற ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும், பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் அவர் மேல் நோக்கமாயிருக்கிறது.
அப்ப கர்த்தருக்கு பயந்து அவருக்காய் காத்திருக்கிற தேவ பிள்ளைகள் மேல் அவர் நோக்கமாய் இருக்கிறார், கண்ணோக்கமாய் இருக்கிறார். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருப்பேன்றது தான். அல்லேலூயா சொல்லுவோமா? இதெல்லாம் சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, எருசலேமே நீ கர்த்தரை என்ன பண்ணணும்? ஸ்தோத்திரம் பண்ணு, கர்த்தரை துதிங்க. நான் இங்க ஒரு தடவை நீங்க எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆ, உஷாரா இருக்கிறீங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு மீட்டிங் போனேன் முந்தா நாள், நான் ஒரு பாஸ்டரும். மீட்டிங் ஆரம்பிக்கிறது ஏழு மணி, ஆனால் ஆறு மணிக்கு ஸ்தோத்திரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஸ்தோத்திரம் தான். நம்ம நாலு ஸ்தோத்திரத்துக்குள்ள மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. அவங்க ஸ்தோத்திரம் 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 சொல்லிக்கினே இருக்கிறாங்க. அதனால தான் பெருகினே போகிறாங்க. அல்லேலூயா. நம்ம எதிர்க்க வரல பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுறது இல்லை. சிஸ்டர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ ஆ ஸ்தோத்திரம் வாயில வரவே பிரைஸ் எல்லாம் யாராவது நம்ம சொன்னால் நம்ம பதிலுக்கு என்ன சொன்னோம்? பிரைஸ் எல்லாம் ஐயா பதிலுக்கு என்ன பண்ணோம்? பிரைஸ் லார்ட்னு சொன்னோம். அப்படின்னா ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற ஒரு காரியம். அல்லேலூயா சொல்லுவோமா? நான் திரும்ப சொல்கிறேன், எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கிருபையில் பெருகுகிறவர்களாக இருக்கிறீங்க. சும்மா இருக்கிற நேரத்தில் ஸ்தோத்திரம் பண்ணிக்கினே இருங்க. ஸ்தோத்திரம் என்னும் மந்திரம் சாத்தானை வெல்லும் தந்திரம். வேற சிந்தனை வராது. அல்லேலூயா சொல்லுவோமா? தூக்கம் வரலன்னா கூட கண்ணை மூடின்னு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நான் அப்படி தான் சொல்லுவார். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஸ்தோத்திரம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஸ்தோத்திரம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஸ்தோத்திரம். எத்தனையோ முறை சொல்லி சொல்லி ஆண்டவர் எத்தனையோ இக்கட்டில் என்னை பாதுகாத்திருக்கிறார்.
The blood of Jesus, இயேசு ரத்தம் நமக்கு துணையாக இருக்கும்போது, அந்த ஸ்தோத்திரம் நமக்குள்ளே இருக்கும்போது யாரும் நம்மளை என்ன செய்ய முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. கடைசி ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறாராம். உன் பிள்ளைகளை குறித்து நீ கவலைப்படவே வேணாம். நீ நல்லா இங்கே வந்து தேவ சமூகத்தில் ஸ்தோத்திரம் பண்ணுற தேவ பிள்ளையாக இருந்தால் உன் பிள்ளைகளை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் அவர்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அது இல்லாமல் வேதம் சொல்லுகிறது, உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாக்கி உசிதமான கோதுமையினாலே உன்னை திருப்தியாக்குகிறாராம். அல்லேலூயா சொல்லுவோமா? எனக்கு உச்சிதமான கோதுமைன்னு சொல்லும்போது ஐயா ஞாபகம் தான் வரும் எனக்கு. ஃபஸ்ட் குவாலிட்டி நமக்கு தருவாராம். இதெல்லாம் ஏன் சொல்கிறாருன்னா, எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை. இந்த ரெண்டு காரியம் பண்ணால் போதுங்க, இதெல்லாம் நம்ம கூட வரும். நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். தேவ சமூகத்தில் வந்து வேறு ஒன்றும் நீங்கள் பேச வேணாம். யாருக்கிட்டே வந்து உக்காந்துக்கின்னு பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீ உட்காந்துட்டு நீங்கள் பாட்டுக்குன்னு இருதயத்தின் ஆழத்தில் கர்த்தரை துதிச்சு ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்களேன். எல்லாத்தையும் உன் பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிறார், உன் எல்லைகளை சமாதானமாக்குறாரு, உன் வாசல்களை தாழ்பாள்களை பலப்படுத்துகிறாரு, கர்த்தருக்கு பஞ்ச காலத்தில் உன்னோடு கூட இருக்கிறாரு. எல்லாவற்றிலும் அவர் ஆஸ்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. எல்லாம் ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? போதும். கர்த்தர் நல்லவர். ரைட், கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஒன்பது ஒன்பது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எத்தனை ஸ்தோத்திரம்? ஸ்தோத்திரம் போதே ஒன்பது ஸ்தோத்திரம். அங்கே விரலை விட்டு எண்ணிங்கன்னே சொல்லணும். ஸ்தோத்திரம் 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 போது இதெல்லாம் உங்கள் மேலே வந்து பலிக்க போகுது. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்க போகிறாரு. குட் ஃப்ரைடே இருக்கிறது.